அப்படி என்ன பெரிய ஊரு, பெரிய திருவிழா, எல்லாரும் ஓவரா பில்டப் கொடுக்குறீங்க?
உலகத்துல எந்த மூலை முடுக்கில் இருந்தா இந்த திருவிழாவுக்கு வந்து சேர்ந்து.
ஏறு கொண்டு சோறு போடும் உழவரங்க சாமி, தமிழனின் கலாச்சாரம் மாறாத ஊரு, வாஞ்சிநாதன் கட்ட பொம்மை எங்க வரலாறு. எங்க கோயில் கொடையில தான் வேட்டி சட்டை பளபளக்கும், வெட்டி சண்டை வந்தாக்கா ஊருக்குள்ள அனல் பறக்கும். எங்க ஊரு பெருமை சொல்ல ஒத்த பாட்டு பத்து எனக்கு.
பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு.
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 தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாராலே, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீராலே, சேத்தோடு சேர்ந்த வித நாத்து விடாதா, நாத்தோடு சேதி சொல்ல காத்து வராதா. செவ்வாழை செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தா, எல்லாமே இங்கிருக்க ஏதும் இல்ல வாட்டந்தா.
சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கதவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
அண்ணி பொங்கல் வரும்போதா? ஏ வந்துச்சே.
ஐயோ, நான் போட்டு
கூப்பிடவே இல்லை.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான். தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோம்னு எண்ணிக்கொள்ளடா. பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடா. ஊத காத்து வீச உடம்புக்குள்ள கூச குப்பை கூளம் பத்த வச்சு காயலாம். கைபோறக்கும் நாளை விடியும் நல்ல வேளை, பொங்கப்பாலு வெள்ளம் போல பாயலாம். அச்சு வெள்ளம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான். பாட்டுக்குயிரு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். தகலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ வெப்பத்திலே காட்டுக்குயிரு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். தகலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
பந்தம் என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நானே. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே. உள்ள மட்டும் நானே உசுரக்கூடத்தானே என் நண்பன் கேட்டா வாங்கிக்கென்ன சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு. நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். சோகம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் இட்டு தாளம் இட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நாம் தான். காட்டுக்குயிரு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். கவலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ வெப்பத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாச நெஞ்சத்திலே காட்டுக்குள்ளே மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.